வணக்கம். 22/6/2025 MLC 11வது T20 எம்ஐக்கும் WFக்கும் இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சு. எம்ஐயில் யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தோம்னா M Patel, de Kock, Pooran, Bracewell, Pollard, Singh, S Patel, Trent Boult, Naveen ul Haq, E Adil இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா WFல யாராருன்னு பார்த்தீங்கன்னா M Owen, Ravindra, A Ghosh, J Edwards, M Chapman, Maxwell, O Pannir, I Holden, M Adair, S Netralekar, Y Ahmed இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எம்ஐயில் எம் பட்டேல் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டிகாக் வந்து செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பூரன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எம் பிரேஸ்வெல் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாருன்னா ஒரு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். பொலாட் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா வரக்கான சான்ஸ் இருக்குது. ஹெச் ரிச்சர்ட்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. டி சிங் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எஸ் பட்டேலும் செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ட்ரெண்ட் போல்ட் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நவீன் உலாக் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. இ அடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. WFல யாராருன்னு பார்த்தீங்கன்னா எம் ஓன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ரவீந்திரா வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். எட்வர்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் சாம்பன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. மேக்ஸ்வெல் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓபினியர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹை ஓல்டன் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் அடையர் வந்து ஃபஸ்ட்டு போல் பண்ணால் விக்கெட் எடுப்பார். செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. ஒய் அகமது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நெட்ரல் கோல் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நன்றி.